கோலிவுட்டில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முன்னணி ஹீரோயினாக கோலாச்சி வருபவர் தான் நடிகை த்ரிஷா. மௌனம் பேசியதே படத்தில் தொடங்கிய இவரது பயணம் இன்று டாப் கெரியரில் சென்று கொண்டிருக்கிறது. நாற்பது வயதாகிவிட்டாலும் நடிகை த்ரிஷாவுக்கு மவுசு குறையலன்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக பொன்னியின் செல்வன் படத்தின் வெற்றிக்கு பின்னர் அவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வருகின்றன. இதனால் நிற்கக்கூட நேரமின்றி பம்பரம் போல் சுழன்று வருகிறார். அவர் தற்பொழுது அஜித்துக்கு ஜோடியாக விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை மகிழ் திருமேனி இயக்குகிறார். இது தவிர மணிரத்னம் கமலஹாசன் கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் தக் லைஃப் படத்திலும் ஹீரோயினாக நடிக்க கமிட் ஆகி வருகிறார். இதன் ஷூட்டிங்கும் ஒரு புறம் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. மேலும் மலையாளத்தில் மோகன்லால் ஜோடியாக ராம் மற்றும் டோவினோ தாமஸ் ஜோடியாக ஒரு படத்தில் நடித்து வருகிறார் த்ரிஷா. தமிழ், மலையாளம் மட்டுமின்றி தெலுங்கிலும் ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆனார். அதன்படி சிரஞ்சீவி ஹீரோவாக நடிக்கும் அந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்க உள்ளார் த்ரிஷா. இவர்கள் இருவரும் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இணைந்து நடிக்க உள்ளனர். இந்த படத்திற்கு விஸ்வம்பரா என பெயரிடப்பட்டுள்ளது. வசிஷ்டா என்பவர் இந்த படத்தை இயக்குகிறார். இதன் படப்பிடிப்பும் அண்மையில் பூஜையுடன் தொடங்கியது. வரிசையாக கமலஹாசன், மோகன்லால், சிரஞ்சீவி என வயதான நடிகர்களுடன் நடித்து வரும் த்ரிஷா தற்பொழுது மேலும் ஒரு வயதான ஹீரோவுடன் ஜோடி சேரவுள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, தெலுங்கில் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் வெங்கடேஷ் தான். அறுபத்தி மூணு வயதாகும் வெங்கடேஷுக்கு ஜோடியாக ஏற்கனவே நாம் வெங்கடேஷா, அடவாரி மடலகு, அர்த்தலை வெருளு போன்ற படங்களிலும் நடித்துள்ள த்ரிஷா தற்பொழுது மூன்றாவது முறையாக கூட்டணி அமைக்க உள்ளாராம். இந்த படத்தை அனில் ரவுப்புடி இயக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.